Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். நான் ஊருக்கு வந்து திடீர்னு போயிருந்தேன். அங்கே வந்துட்டு எங்கள் சித்தியோட இருந்தேன். சரி, எங்கள் சித்தி வந்து புளியவலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க, புளி பறக்கிறதுக்கு. சரி, என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் கூட போனேன். எங்கள் வலையில் வந்து ரெண்டு புளிய மரம் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வலையெல்லாம் நான் காமிச்சிருப்பேன். இந்த ரெண்டு புளிய மரத்தில் ஒரு புளிய மரம் வந்து இந்த வாட்டி காய்க்கவே இல்லையா, கொஞ்சம் கூட. ஒரு புளிய மரத்தில் தான் புளி காய்ச்சிருக்கு. அதை வந்துட்டு எங்கள் சித்தி வந்து டெய்லியும் வேலையிலையும் இந்த வேலையும் சேர்த்து பார்க்குறாங்க. நம்ம வந்து புளியெல்லாம் ஈஸியாக நம்ம குழம்புல கரைச்சி ஊற்றுறோம், நம்ம கடையில் வாங்குகிறோம், அதான் தெரியும். அதுக்கு பின்னாடி நிறையவே வேலை இருக்குது. இதை பார்க்கும்போதே பார்த்தா எங்கள் சித்தி ஒரு ஆளே அவ்வளோ புளியும் பறக்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் தனியாக செய்வாங்க. இன்றைக்கி வந்து நான் கூட வந்தனால சரி அதெல்லாம் பார்க்கலாம், சித்தி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்ட்டு கூட போனேன். வெயில் வேறு இந்த டைம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. பயங்கரமான வெயில் டைமு. ஒரு பத்து மணி போல் தான் போனோம். எங்கள் சித்தி வந்து வேகமாக புளியெல்லாம் கீ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி கீழே விழுந்த புளியை தான் எடுக்கணும் அப்படி சொன்னாங்க. அதெல்லாம் நானும் எங்கள் சித்தி சேர்ந்து எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் சித்தி ஒரு சைடு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இப்போ தான் இந்த மாதிரி எங்கெல்லாம் தெரியுதோ அப்படி பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதில் நிறைய வேஸ்ட்டான புளி கூட இருந்தது. இதெல்லாம் வந்து மயில், கிளி அந்த மாதிரிலாம் கடித்து போட்டு வச்சுருந்தது. அதெல்லாம் கீழே தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி நல்ல புளியெல்லாம் மட்டும் பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். நிறைய புளி வேஸ்ட்டாகி போய் கிடக்குது, கீழே விழுந்து மண் பட்டு போய் கிடக்குது. அதுக்கப்புறம் கரையான் கூட அதெல்லாம் இது பண்ணி அப்படி எவ்வளோ புளியோ வேஸ்ட் ஆகுது. அதில் நமக்கு கிடைக்கிறது என்னவோ கொஞ்சம் தான். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து வேஸ்ட்டாகி போய் மண்ணெல்லாம் பட்டுடுச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி டப்பாக்குள்ளே நானும் எங்கள் சித்தி போட்டுட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து கரையான் பட்டது. கரையான் கீழே விழுந்தால் இந்த மாதிரி கரையான் மண் ஏறிடுமா அப்படியும் இருந்தது நிறையா புளி. அதெல்லாம் இது பண்ணிவிட்டு நல்ல புளிலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நான் சின்ன வயசில் இந்த மாதிரி ஸ்கூல் லீவ் டைமில் வரும்போது எங்கள் பாட்டி நிறைய செய்வாங்க. எங்கள் பாட்டியும் தாத்தாவும் சேர்ந்து செய்யும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்போயாவது போகிறோம், ஒன் வீக் இருக்கிறோம், வரோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே செய்கிற இவ்வளோ வேலைகளும் நமக்கு எப்போவுமே தெரியாது. எங்கள் பாட்டி கூட இருக்கும்போது நாங்கள் புளி குத்தெல்லாம் செய்வோம். சின்ன வயசில் நானும் எங்கள் அத்தை பசங்க எல்லோரும் சேர்ந்து போகும்போது நான் புளி குத்துறேன், நீ புளி குத்துறேன்னு சண்டைலாம் போடுவோம். அதுலேருந்து அப்போ வந்து நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஆனால் வந்து இப்போது வந்து பார்க்கும்போது எங்கள் சித்தி வந்துட்டு வீட்டு வேலையை செஞ்சுட்டு இந்த மாதிரி வேலையை செய்யும்போது இவ்வளோ வேலை செய்கிறாங்கல்ல சித்தி அப்படி இருக்குது. எங்கள் சித்தப்பா ஒரு டைம் இந்த மாதிரி மரத்து மேலே ஏறி இந்த மாதிரி புளி பறிக்கும் போது தான் கீழே விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு கம்பு வந்து எங்கள் சித் சித்தியோட அக்கா வந்து வாங்கி கொடுத்தாங்களா, இந்த மாதிரி மரத்து மேலெலாம் ஏறாதீங்க, இந்த மாதிரி உலுக்கிட்டு புளி எடுங்க அப்படின்ற மாதிரி. இங்கே நிறையா முள் கூட இருக்கும் பாருங்கள், என் காலில் கூட ஒரு ஸ்லிப்பர்லலாம் முள் குத்தும்.
ம்.
அப்படியே அந்த மாதிரி புளியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து டப்பாசு பழம் அப்படின்னு சொல்லி எங்கள் சித்தி இந்த பழத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க.
இங்கே பாரு, இதுதான் டப்பாஸ் பழம், நீ பார்த்துருக்கியா, நீ சாப்பிட்ருக்கியா அப்படி சொல்லி கேட்டு எனக்கு பிச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க. இது பார்க்கறது வந்து அந்த குட்டி தர்பூசணி மாதிரியே இருந்தது. இதுதான் பழம், இது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஏற்கனவே ஒரு தடவை இது இங்கே சாப்பிட்ருக்கேன், எங்கள் அத்தை எப்பயோ எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது எங்கள் சித்தி கொடுத்ததையும் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இது வந்து காய், உள்ளே வந்து அந்த மாதிரி பிளாக் ஆனால் தான் சாப்பிட்ணும், இது வந்து காய் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து கப்பி முத்தம்.
இது காய் இல்லைன்னு செடி.
கப்பி முத்தில் தான் வந்து விளக்கெண்ணெய் செய்கிறாங்க.
காய் என்ன இருக்கு பாரு. இது வெயிலில் பட்டுச்சுன்னா அப்படியே டப்புன்னு வெடிச்சிரும் பார்த்துக்க.
இதை பற்றி எங்கள் சித்தி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ, இந்த இருக்குல்ல, இது மூணு இது வரும், சில இதில் நாலும் வரும்.
அதான் ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று எடுப்பாங்க.
இல்லை, இது வந்து இந்த முகத்தில் பருவெல்லாம் வருது பாரு, அதுக்கு இந்த கப்பி முத்தையை எங்கள் அம்மா முன்னாடி சொல்லுவாவ, இந்த கப்பி முத்தையும் உரசி அது கூட இந்த இது மஞ்சள் மஞ்சள் உரசி போடுவாங்களே முன்னாடி, பட்டண மஞ்சள் இப்படி உருண்டையாக இருக்கும், அதை உரசி உரசி தானே போடுவாவ.
ம் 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 ம்
அதை உரசும் போது இதையும் சேர்த்து வச்சு உரசி போட்டால் நல்லா முகத்தில் அப்படி பள பளன்னிட்டு இருக்கும் முகம்.
ம்
அந்த இது போட்டாச்சுன்னா போடுங்கம்மா போடுங்கம்மா பரு.
இதை உரசி போடணுமா?
ஆமாம், பார்த்துக்க இந்த பருவெலாம் வராது.
ஓ.
இப்படி எனக்கு அதை பற்றி எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தாங்க, இது முகத்தில் போடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதை அப்படியே அந்த பருப்பை நசுக்கி பாரு என்ன இதுலேயே தெரியுது அப்படின்னு சொல்லி கூட காமிச்சாங்க. எங்கள் சித்தி நல்லா கதை பேசுவாங்க, நிறைய கதை சொல்லுவாங்க. அவங்களும் சின்ன வயசில் நிறையா அவங்க வீட்டில் நிறைய தோட்டம் அப்படி வளர்ந்தவங்க. அதனால அதை பற்றின விஷயங்கள் நிறைய எனக்கு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் புளியெல்லாம் பறித்து முடிச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி குடித்தோம். இந்த மாதிரி வெயிலில் போயிட்டு இப்படி நல்லா சுற்றிட்டு தண்ணி குடிக்கும்போது தான் அந்த தண்ணியோட டேஸ்ட்டு கூட வேறு லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கம்பு வச்சு லைட்டாக ஆட்டி பார்த்துட்டே இருந்தோம்ல, அப்போ வந்து இவ்வளோ பெரிய க கிளை அப்படியே விழுந்துருச்சு.
ஓ my God, ஒரு க- ஒரு கிளைய உடச்சு போட்டீங்க.
இது வந்து எனக்கு செஞ்சு காமிச்சாங்க எங்கள் சித்தி வந்து.
ஆமா, ஜஸ்ட் மிஸ், மண்டே தப்பிச்சிச்சு.
யூஸ்வலாக நாங்கள் இந்த மாதிரி தான் சில நேரம் கீழே எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி ஆட்டி எடுப்போம் அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் எங்கள் சித்தப்பா வந்து இப்போ தான் அந்த முருங்கை கன்றுலாம் வச்சுருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டு இப்போ தான் வச்சுருக்காங்க. இது எருக்கஞ்செடி அப்படி சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து எங்கள் தாத்தாவோட கல்லறையும் இங்கே தான் இருக்குது. இங்கே
மொச மொசக்க.
விஷம் விஷம்
இது வந்துட்டு அந்த குன்னி முத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக ஒரு மணி மாதிரி இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது.
பருப்பு மஞ்சள்
இது எவ்வளோ அழகாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி அதை பிச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க எங்கள் சித்தி.
அந்த இலை அது காய் இந்த மாதிரி அதில் உள்ள செடி இது இருக்குல்ல,
அன்றைக்கி எங்கள் சித்தி எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க, இது இப்படி இருக்கு பாரு, அது அப்படி இருக்கு பாருன்ட்டு.
ம்
நானும் சித்தியும் ரொம்ப நேரம் கதை பேசிகிட்டு இருந்தோம்,
காய் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. மேலே
ம்.
எல்லாத்த பற்றியும் சொல்லிட்டு இருந்தாங்க.
முள்ளு கிழிச்சிட்டு குக்கர் சுட்டு விட்டுட்டு இன்னைக்கு.
அச்சச்சோ. ஓ, அதுலயே கொஞ்சம் கிச்சிட்டிங்களா?
ம்,
முள்ளில் கை விட்டு அவங்க பறிக்கும்போது அது கையிலேயே கீச்சிருச்சு. ஆனாலும் அவங்க அதெல்லாம் கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு அதெல்லாம் பறித்து கொடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க எனக்கு. இது வந்துட்டு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும், சிலர் மணி கோத்துலாம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அதான் அதில் என்னென்ன விழுந்தாலும் முளைச்சிரும். பாண்டி முத்து ஒன்று, குன்னி முத்து ஒன்று, அதான் குன்னி முத்து அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்குன்னு.
ம். டாடாங்க. அவங்க கை நீட்டுங்க.
கோவக்கார இருக்கும் அமுச்சு போயிருந்து வந்தேன்.
இதோட சவுண்ட் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இது
அதுக்கப்புறம் இது வந்து நெருஞ்சி முள், அந்த இது தண்ணியில் போட்டால் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடுமா.
முள் இது இந்த தண்ணியில் போட்டு அலசுனா கோலா ஏட்டம் வரும்.
இந்த கிட்னி
இந்த நீர்
இதுதான் அந்த கிட்னிக்கு இது
ஸ்டோனுக்கெலாம் நெருஞ்சி முள் இது
நீர் ஆமாம், நீர்
பண்றதா?
பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அதுக்கெலாம் யூ
கடுப்புக்கெல்லாம் குடிக்கிறாங்களே,
ம்.
இதுதான் இந்த இதுதான் யூஸ் பண்ணுவாங்க, இந்த இலை தான் அப்படின்னு சொன்னாங்க.
நீர் கடுப்பு, கிட்னி, இந்த கல் இருக்கைக்கெல்லாம் இதான் குடிப்பாங்க பார்த்துக்க.
ம்.
ஆ நெரிஞ்சி கொடி நெரிஞ்சி வேறு, இது நெரிஞ்சி வேறு.
ம்.
ஃபஸ்ட்டு இந்த இடம்லாம் நிறைய செடியாக ரொம்ப புல் மாதிரி முளைச்சி ரொம்ப இதுவாக இருந்தது.
ம். ம்.
இப்போ எங்கள் சித்தப்பா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து நாட்டு ஓடை, நாட்டு ஓடை தான் நல்லதுன்றாங்களே, சீமை ஓடை வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சிருதுன்ட்டு இது நாட்டு ஓடை வ வளர்ந்துருக்காங்க.
நெல்லிக்காய் இருக்கா?
இல்லையே, காய்க்கல.
காய்க்கலல்ல?
அதுக்கப்புறம் இங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் இருந்துச்சு, ஆனால் இதில் நெல்லிக்காய் இல்லை. அந்த சைடு வந்து புளிய மரம் அப்படி கொஞ்சம் காலியாக இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே சைடு நவுண்டு வந்தால் இங்கே கொஞ்சம் செடியெலாம் இருந்தது. இது வந்து பிச்சி பூ. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மாமரம் இப்போ தான் மா வளர்ந்துருக்கு கொஞ்சம். ஒரு சூப்பராக ஒரே ஒரு மாங்காய் மட்டும் அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இப்படி மரத்தில் அதுவும் நம்ம கைக்கு எட்டுற தூரத்துலேயே மாங்காய் ரொம்ப அழகாக இருந்தது பார்த்துட்டு. ஆனால் பறிக்கலை, பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டு வந்துட்டேன் அது அழகாக இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் பெருசாகுதா பார்க்கலான்ட்டு. அதுக்கப்புறம் சப்போட்டா மரம் இருந்தது, அதில் சப்போட்டா பழம்லாம் பறிச்சுட்டு கொஞ்சம் சித்தி தான் பறிச்சுட்டு இருந்தாங்க. போட்டால் மயில் வந்து சாப்பிட்டுருதான், கொஞ்சம் காயாக இருந்தாலுமே மயில் சாப்பிட்டுட்டு போயிடுது அப்படி சொன்னாங்க. இது வந்து கொல்லாம் பழம்.
ம்.
சின்ன வயசில் எங்கள் தாத்தா கூட இருக்கும்போது ஒரு விலையில நிறைய பெரிய கொல்லா மரம் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆ.
இது வந்து சின்ன சின்ன கொல்லா மரம் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்றைக்கி தான் கொல்லாம்பழம்லாம் சாப்பிட்டேன்.
அதுக்கப்புறம் உட நின்னோடனே உள்ள இதாயெல்லாம் இது விதைய விட்டுனோடனே
ம்.
ம்.
இது ஒரு சின்ன கொல்லா மரம், இதுவும் இப்போ தான் இருக்குது.
ம்.
இந்த கொல்லாம்பழத்தில் ஃபஸ்ட்டு முந்திரி வரனால தான் சில நேரம் நம்ம ஏதாவது விஷயத்த முன்னாடி செஞ்சால் முந்திரி கொட்டை மாதிரி பண்ணாத அப்படி சொல்கிறாங்களே, அது அதனால தான் போல். இந்த கொல்லாம்பழத்தில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு முந்திரி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொல்லாம்பழம் வருது.
பார்றா.
அந்த காணில அப்படி ஒரு தட்டு தட்டுனா
செம்ம வெயில் அடிச்சுட்டு பாருங்கள், சூரியன் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்ஹ்ம்.
சே மதிய கூட்டுக்கு எங்கள்
இதை முத்து
ஆ.
சித்தி முருங்கைக்காய் ரெண்டு பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் அடிச்சிட்டு இருந்தாங்க.
வெயில் நேரா அடிக்குது. கண்ணு தெரியல எனக்கு. நீங்க ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
காய் தான்
காய் எங்க இல தான் சித்தி விடுது.
இலை இலை.
பெருசாக இருக்கு சித்தி. இது
ஆமாம்.
ஆனால் அது வந்து கொஞ்சம் முத்துனதாகிடுச்சு.
போட்டால் நல்லா தான் இருக்கும்.
அதனால முத்துனது வேணான்னு சொல்லிட்டு இன்னொன்று பறிச்சுட்டு போனோம்.
ஆ, ஓகே ஓகே.
ஒரு எலுமிச்சை மரம் இருந்தது. ஆனால் இந்த வாட்டி எலுமிச்சை காய் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு காய் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சாங்க.
இந்த மரம் இதுதான் காட்டிக்கலாம்.
இது ஒரு குட்டி தென்னை மரம் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாமே நாங்கள் பறிச்சுட்டு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு நம்ம அங்கே எடுத்த புளியெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆல்ரெடி அப்போவே மணி வந்து பதினொன்றரை கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வெயிலும் செம்ம வெயிலுன்றனால நாங்கள் கிளம்பிட்டோம் போதும் அப்படின்ட்டு. இங்கே அந்த செம்மறி ஆடு மாதிரி ரெண்டு மூணு ஆடுலாம் இருந்தது. இந்த மாதிரி ரோட்டில் நடந்து போகும்போது இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. யாருமே இல்லை ரோட்டில், ரொம்ப அமைதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த இடமே. நானும் எங்கள் சித்தியும் தான் பேசிக்கிட்டே இருந்தோம் இல்லையே, மற்றபடி அந்த இடமே அமைதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுதான் எங்கள் வீடு இருக்க தெரு. அப்போல்லாம் மண் மண் ரோடு தான் இருக்கும். வீடெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ எல்லார் வீடுமே கொஞ்சம் பெருசு பெருசாகிடுச்சு. நாங்களுமே வீடு கொஞ்சம் மாற்றி கட்டிட்டோம். இங்கே வந்துட்டு நம்ம அங்கே அப் எடுத்தோம்ல, அந்த மாதிரி டெய்லி எடுத்து அந்த ஓடெல்லாம் உடச்சி இந்த மாதிரி காய வச்சுக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் பிசு பிசுன்னு ஒட்டாதுன்ட்டு. அதுக்கப்புறம் காய வச்சதெல்லாம் இந்த மாதிரி எங்கள் பாட்டி ஒவ்வொரு நாள் குத்தி குத்தி உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எங்கள் பாட்டி இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டு உட்காந்து உட்காந்து ஒவ்வொரு புளியாக குத்தி குத்தி அதுக்கப்புறமா இங்கேருந்து சென்னையிலேருந்து யாராவது போனால் எங்கள் அத்தை வீட்டுக்கு, சித்தப்பா வீட்டுக்கு அப்படின்னு எல்லாருக்குமே எங்கள் பாட்டி வந்து இது உங்களுக்கு இவ்வளோன்னு மூ எடுத்து எடுத்து கொடுத்து அனுப்புவாங்க. இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஏசி. அப்புறம் ஊரில் கொண்டு போய் வச்சுருக்கோம். அதை போட்டு என் தம்பி வந்து அங்கே அடிக்கிற வெயிலுக்கு நான் ஏசி போட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு வந்து எங்கள் பாட்டி பனங்கிழங்கெல்லாம் அரைச்சி கொடுத்தாங்க. இந்த மாதிரி தேங்காய் சீரகம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம பறிச்சுட்டு வந்த முருங்கைக்காயில் சூப்பராகவே எங்கள் சித்தி வந்து பருப்பு குழம்பு, சாப்பாடு, முருங்கைக்காய் கூட்டுலாம் வச்சாங்க. இப்படி தான் என்னோடய அன்றைக்கி ஆஃப் டே வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் இந்த சித்தியோட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கும் இந்த vlog இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.